chevaliyar விருது பெற்ற கமல்ஹாசனுக்கு நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில பிரான்ஸ் அரசோட உயரிய விருதான chevaliyar விருது உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது தமிழினத்துக்கே மிகுந்த பெருமிதத்தையும் மகிழ்ச்சியும் அளிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம களத்தூர் கண்ணம்மா திரைப்படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்திரால பட்டத்தீட்டப்பட்டு பதினாறு வயது நிலை அப்படின்ற ஆகச்சிறந்த திரைக்காவியம் மூலமா இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவால தமிழ் திரையுலக கிரீடத்தினோட வைரமா பதிக்கப்பட்டவர் தான் கமல்ஹாசன். அசலான மனித வாழ்க்கைய தமிழ் திரையுலகத்துல மறக்க முடியாத காவியங்களா செதுக்கிற திரையுலக பிதாமகன்கள்ல முதன்மையானவரும் அவர்தான். காதலை வெளிப்படுத்துற திரைப்படங்கள்ல மட்டுமில்லாம வறுமை நிறம் சிவப்பு, சத்யா, உன்னால் முடியும் தம்பி, அன்பே சிவம், மகாநதி போன்ற பல சமூக உணர்வை விதைக்கிற திரைப்படங்களோட அழுத்தமான முத்திரையை பதிச்சவரும் அவருதான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு பிறவி கலைஞர் அப்படின்னும் தமிழ் திரையுலகில பெருமைக்குரிய அடையாளமா திகழ்கிற நடிகர் திலகம் shivaji கணேசனோட கலை வாரிசா நேசிச்ச உலக நாயகன் கமல்ஹாசனும் நடிகர் திலகம் பெற்ற அதே உயரிய chevaliyar விருதை பெற்றது சிறப்பிலும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த விருது இந்த மண்ணில பிறந்த திரைக்கலையை நேசிச்சு வாழக்கூடிய எல்லா தமிழர்களுக்குமானது அப்படின்னு நாங்களே நினைச்சு பெருமை அடைகிறோம் அப்படின்னும் உலக அரங்குல தமிழ் திரையுலக பிரதித்துவப்படுத்துற இந்த மண்ணோட கலைஞன் கமல்ஹாசனை கட்டி தழுவி மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.